Hello friends, welcome to my channel Forever You episode லெவனோட part one. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. டெர்ரோ ஹில்லோ சாப்பிட்லான்னு சொல்லி அப்படியே அங்கே வந்துட்டுருக்க அங்கே நாவ் பையன் வரான். கையில் ஏதோ லஞ்சோடு வந்துட்டுருக்கான். ஏ டெர், என்ன நாவ் என்ன பண்ணிட்டு இருக்க? நீங்கள் லஞ்ச் சாப்பிட்லான்னு வந்தியா? ம், ஆல்ரெடி நான் ஒன்று வாங்கிட்டேன். ஓ அப்படியா, அப்புறம் நீ பாத்தியா நார்த்தை அந்த ஜா பார்க்கறதுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்ல, ஜா ஓ நார்த்தோட எக்ஸ் தானேன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் மீட் பண்ண வந்திருக்கா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அவனை கொஞ்சம் பார்த்துக்கோ, அவன் பார்க்கறக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்த மாதிரி இருந்தது, எனக்கு கவலையாக இருக்குன்னு நான் சொல்ல, ஆ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேர் அப்படியே அமைதியாக இருக்க, சரி நான் போகிறேன், டைகருக்கு சாப்பாடு கொடுக்கல அவன் கத்திகிட்டே இருப்பான், பாய் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பக்கம் போயிட்டான். அவன் போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி கவலையாக இருக்கு டேருக்கு. நார்த் ஓகேவா இருப்பானா அப்படிங்கிற மாதிரி ஹில் கிட்ட கேட்க, ம் நல்லா தான் இருப்பான், ஆமாம் ஆமாம் அவன்லாம் அவ்வளோ சீக்கிரம் சாக மாட்டான், கண்டிப்பாக நல்லா தான் இருப்பான்னு சொல்லி டேர் அப்படியே சிரிச்சுட்டு வாங்க போகலான்னு ஹில்லை கூட்டிகிட்டு அந்த பக்கம் போக, சேம் டைம் நார்த்து தான் காட்டுறாங்க. நார்த்து வீட்டில் அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டே இருக்க அவனுக்கு டேர்கிட்ட இருந்து மெசேஜ் வருது. ஏண்டா நீ உன் கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ணியா, அதை பற்றி என்கிட்ட பேசவே இல்லை, என்னடா பேசுன அப்படின்னு அவன் கேட்குறான். அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு யோசிச்சிட்டே இருக்க, என்கிட்ட எதையும் மறைக்காத, ஒழுங்காக சொல்லு, என்ன பேசுனீங்க ரெண்டு பேரும், சொல்லுடா சொல்லுடான்னு சொல்லி அவன் கண்டினியூவாக மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். இவன் அவனுக்கு ரிப்ளை பண்ணாமல் டைகர் கிட்ட ஏண்டா நீ ஃப்ரீயாக இருக்கியா, ஃபேக்கல்ட்டியில் இருக்கியா, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான். ஃப்ரீயாக இருந்தால் சொல்கிறேன், ஆன்சர் பண்ணுடான்னு சொல்ல, எனக்கு டைம் இல்லைடா பிஸியாக இருக்கேன்னு சொல்ல, எருமை மாடு ஒழுங்காக சொல்லிடு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்கிட்ட ஏதோ சீக்கிரட்டை மறைக்கிற மாதிரி இருக்குது, நான் உன்கிட்ட கேட்கணும் பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி கண்டினியூவாக நார்த்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். என்னடா உனக்கு பிரச்சனைங்கிற மாதிரி அவன் கேட்க, சரி நான் உனக்கு கால் பண்ணவா அப்படின்னு நார்த்து கேட்க, சரி ஓகேன்னு சொல்லி டைகரும் சொல்லிட்டான். சரி ஓகேன்னு சார் வேக வேகமாக கால் பண்ண, என்னடா இவன் எதுக்கு கூப்பிட்றானே புரியல, சொல்கிறா என்னடா கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக கேட்குறான் டைகர். என்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டை தெரியும்ல ஜா? ஆமாம். அவள் டெம்பை பற்றி தெரியும்ல? தெரியும்டா, அவன் திடீர்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டான்னு சொன்னான். இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் தான் இதை பண்ணியிருப்பீங்க, ஒன்று நீ, அப்படி இல்லைன்னா ஜோகன், ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் பண்ணியிருக்க முடியும். ஒழுங்காக சொல்லு, நீ ஏதாவது பண்ணியா? டேய் அவன் நான் கஷ்டப்படுத்தினான்னு எனக்கு தெரியும்டா, ஆனால் அவன் மேலே எனக்கு கோவம் வந்தது கூட உண்மைதான். ஏதாவது பண்ணணும்னா ஃபுட்டேஜ் கிடைக்குமான்னு பார்த்தேன், பட் ஜோகன் அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜோ அந்த ஃபுட்டேஜை எடுத்துகிட்டு போயாச்சு. ஸோ நான் கேட்டதுக்கு என்கிட்ட தரல, ஸோ நான் ஏதோ பண்ணலடா அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்கிறான். நீ வேணா ஒன்று பண்ணு, நீயே டைரெக்டாக ஜோஹன் கிட்ட கேளு அப்படின்னு சொல்ல, அன்னைக்கு நடந்ததுக்கப்புறம் நான் கேட்டேன், பட் அதை பற்றி எதுவுமே என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி நார்த்தும் சொல்கிறா. எனக்கும் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. நானும் ஜோஹன் கிட்ட கேட்டேன், பட் அதை பற்றி அவரும் என்கிட்ட எதுவும் சொல்லலை. எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது. நீ ஜோஹன் கிட்ட இதை பற்றி ஏதாவது கேட்டியான்னு நார்த்து கேட்குறான். அங்கே என்னதான் நடந்தது? டேய் அங்கே என்ன நடந்ததுன்னா எனக்கு சரியாக தெரியலடா, எனக்கு ஒன்றும் புரியல. அவன் வந்து நம்ம நாவை வந்து கஷ்டப்படுத்தினான், எனக்கு அதை பார்த்து டென்ஷன் ஆச்சு தான். எனக்கு தெரியும் நீ எப்பயுமே அவனை ப்ரொடெக்ட் பண்ண என்ன வேணாலும் பண்ணுவேன்னு, ஒரு வேளை நீ தான் ஏதாவது பண்ணியோன்னு டவுட்டாக இருக்குன்னு சொல்ல, இல்லைடா நான் எதுவும் பண்ணல, சரி நீ சொல்லு என்ன தான் பண்ண அப்படிங்கிற மாதிரி நார்த்தை பார்த்து கேட்குறான். என்னன்னா என்ன சொல்கிற?
உனக்கு எதுவும் புரியலையா? இல்லை. சரி, ஜோஹன் உன்னை லவ் பண்ணுறது உனக்கு புரியுதா இல்லையா? ஏய் என்ன லூசாட்ட பேசுகிற, நான் ஜோஹனை பற்றி தான் கேட்குறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான்லாம் யாரையும் லவ் பண்ணலங்கிற மாதிரி பேச, சரி நீ இல்லைன்னு சொல்கிற, பட் ஜோஹனுக்கும் மேலே லவ் இருக்கலாம்ல, உன்னை டெய்லியும் ட்ரா பண்ணுறதுக்காக வராரு, அது மட்டும் இல்லாமல் அவர் ஒன்றும் ஸ்டூபிட் கிடையாது, நீயே யோசிச்சு பாரு, உனக்கு புரியுதா இல்லையா, ஒழுங்கா என்னன்னு சொல்லு, உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா சொல்லுடான்னு சொல்லி கேட்க, அது வந்து இங்கே பாரு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், உனக்கு அவரை பிடிக்கலையா அப்படியான்னு சொல்லி கேட்க, அப்படி உனக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்காடா, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கங்கடான்னு சொல்ல, இது வரைக்கும் நான் அந்த மாதிரி நினச்சதே கிடையாது, என்னை ஒரு பர்சனாக பிடிக்கும், பட் நீ கேட்குற மாதிரி இல்லைங்கிற மாதிரி நார்த்து எது ஏதோ சொல்லி மழுப்பறதுக்கு தான் ட்ரை பண்ணுறான். நான் அந்த மாதிரி நினச்சி கூட பார்க்கலடா, லவ்வை பற்றிலாம் இப்போ எந்த ஒரு தாட்டும் எனக்குள்ளே இல்லைன்னு சொல்ல, சரி சரி ஓகே ஓகே இப்போ எதுவும் இல்லைன்னு நீ சொல்கிற, மேபி மேபி ஏதாவது வந்தால் சொல்லு, அவருக்குள்ளே லவ் இருக்குங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது, ஏன்னா உன்னை பற்றி ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்காரு ஜோஹன் அப்படிங்கிற மாதிரி டைகரும் எது ஏதோ பேசி இவனை குழப்பி விட்டுட்டான். அப்படியே அமைதியாகவே இருக்க, சரி ஓகேடா எனக்கு என்னன்னு புரியல, கேட்கணும்னு தோணுச்சு நான் கேட்டுட்டேன், உனக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்லு, சொல்ல வேண்டாம்னாலும் பரவாயில்ல விடுன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ண, அந்த பக்கத்தில் ஒரு டக்கு பொம்மை வச்சுருப்பான்ல அதை வச்சு விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் கேம் விளையாடலான்னு போயிட்டான். அங்கே போய் பார்த்தா கண்டினியூவாக மெசேஜ் வந்துட்டே இருக்குது. அதாவது டெருக்கிட்ட இருந்து எருமை மாடு ஜா வந்து என்கிட்ட ஒன்றா இருக்கலாமான்னு கேட்டா அவ்வளோதான்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டு அப்படியே அவன் பாட்டுக்கு கேம் விளையாண்டுட்டு இருக்க வேகமாக அங்கே டெரு பையன் வரான். ஏண்டா எத்தனை டைம் டெக்ஸ்ட் பண்ணேன் ரிப்ளை பண்ணவே மாட்டியான்னு சொல்ல, ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன், பொய் சொல்லாத, நீ பண்ணவே இல்லை, இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாருன்னு ஃபோனை காட்டுறான். அதை பார்த்துட்டு என்னோட ரீசன்ட் மெசேஜில் நீ இருக்கியா நல்லா பாருன்னு சொல்ல, இப்போ தாண்டா பண்ணு நல்லா பாரு செக் பண்ணுறேன்னு மொபைல் எடுத்து பார்த்தா டெர்ருக்கு அனுப்புறதுக்கு பதிலாக அந்த மெசேஜை ஜோஹனுக்கு அனுப்பி வச்சிருக்கான். ஐயையோன்னு கத்த ஆரம்பிக்கிறான். என்னாச்சுடா தப்பாக அனுப்பிட்டேன்டா, யாருக்குடா அனுப்புனேன்? ஜோஹனுக்கு அனுப்பிட்டேன் அந்த மெசேஜ் அப்படின்னு சொல்ல, என்னது ஜோஹன்கா? ஆமாடா நீ டக்கு டக்குன்னு மெசேஜ் பண்ணிட்டே இருந்தியா, யாருக்கு அனுப்புறதுன்னு தெரியாமல் தெரியாமல் மாற்றி அனுப்பிட்டேன் போல இருக்கு, என்னதான் அனுப்புனேன்? ஜா ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாமான்னு கேட்டான்னு அனுப்பிட்டேன், நீ என்னடா பண்ண? நான் ஆல்ரெடி ரிஜெக்ட் பண்ணிட்டேன்டான்னு சொல்ல, உண்மையாக சொல்லுங்கிற மாதிரி மறைச்சு மறைச்சு பார்க்க, உண்மையாக ரிஜெக்ட் பண்ணியான்னு சொல்ல, ஏ ஆமாம் இதுக்கப்புறம் எனக்கு அவன் மேலே ஃபீலிங்ஸ் எதுவும் இல்லைடா அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். சரி ஓகே இப்போ என்ன பண்ணலான்னு புரியலடா, ஜோஹனுக்கு வேற அனுப்பியிருக்கேன், ஜோஹன் என்னை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு தெரியலன்னு சொல்ல, என்னன்னு புரியலையேங்கிற மாதிரி குழப்பமா இருக்குது. ஆமாம் நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், கொஞ்சம் கோவமாக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன், ஐயோ அவருக்கு இதை பற்றி தெரியாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு நார்த்து சொல்கிறான். எதுக்குடா உனக்கு அந்த மாதிரி, அது அது பணம் என்னோட அக்கௌண்ட்டில் அதிகமாயிடுச்சுன்னா அதுக்காக ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி நார்த் ஏதோ சொல்லி சமாளிக்கிறான். எனக்கு என்னமோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருக்குள்ளே வந்துருமோன்னு உனக்கு பயமாக இருக்கும்னு தோணுது. அப்படி இல்லைனா ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா அவர் இதை பற்றி தெரிஞ்சுக்க வேணாம், அதாவது இதை பற்றி தெரியாமல் இருக்கிறது நல்லதுன்னு உனக்கு தோணுது கரெக்டா அப்படின்னு சொல்ல, பதில் சொல்கிறா பதில் சொல்கிறேன்னு அவன் கணத்தை பிடிச்சி கிள்ளிட்டே இருக்கான். பதில் சொல்லு பதில் சொல்லுன்னு மறுபடியும் கேட்டே இருக்கா. அவன் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருக்க, எனக்கு பயமாக இருக்குது. பயமாக இருக்கா? எதுக்கு பயமாக இருக்குது? அது அது வந்து தெரியலடா எப்படி சொல்கிறதுன்னு, ஆனால் எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்க. சேரட் வந்து பக்கத்தில் போட்டு, இங்கே பாரு கேட்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், ஒழுங்காக சொல்லு, என்ன பேசணுமோ சொல்கிறா, நான் கேட்குறேங்கிற மாதிரி அவன் கேட்டுகிட்டே இருக்க, எனக்கு என்னன்னு சொல்ல தெரியலடா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நீ அந்த பார்ல பிரச்சனை பண்ணப்ப உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஜோஹன் தான் வந்தாங்க, அந்த டெம்போட பிரச்சனையும் ஜோஹன் தான் சால்வ் பண்ணாங்க, எனக்கு என்னமோ ஜோஹனுக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு தோணுது, என்னோட ஷிப்பு ஓகே ஆயிரும் போல இருக்குன்னு சொல்லிட்டு டெரோ ஒரு பக்கம் குதிச்சுட்டே இருக்காங்க. இங்கே பாரு நீ தப்பான பாயிண்ட்டுக்குள்ளே போறியோன்னு எனக்கு தோணுதுன்னு நார்த்து சொல்ல, அதெல்லாம் இல்லை, இதுக்கப்புறம் இது உன்னோட விருப்பம் தான் சொல்லுடா அப்படின்னு சொல்ல, எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை, நீ கொஞ்சம் பேசாமல் இருன்னு சொல்கிறான். ஏண்டா என் கனவையே கலைச்சிருவ போல இருக்கு நார்த், நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா, என்கிட்ட ஹானஸ்டாக இரு, உனக்கு என்ன ஃபீல் பண்ணுறியோ சொல்லுடா, உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுற ஒருத்தர் அப்படின்னு சொல்ல, எனக்கு புரியலடா, ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க நான் ஒத்துக்கிறேன், அதுக்காக ஐ எனக்கு ப்ளஷ் ஆகுதுன்னு சொல்ல, சரி எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன், ஏய் இன்னும் நான் பேசியே முடிக்கல கிளம்புறேங்கிற, அப்புறம் அந்த பார்ல உன்னை ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணுறானே அது எப்படி போயிட்டுருக்கு, அவன் பேரா டேடா, மறுபடியும் அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணுறானான்னு சொல்ல, அதே மாதிரி தாண்டா இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குன்னு சொல்ல, இங்கே பாரு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது நீ அங்கே வேலைக்கு போகிறது, எனக்கு என்னமோ நீ அங்கே ஒர்க் பண்ண வேணான்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி டேரு சொல்ல, எனக்கும் அதான் தோணுது, பார்த்து நடந்துக்க சரியா அப்படிங்கிற மாதிரி டேரு ரொம்ப ஃபீல் பண்ண, சரிடா டைம் ஆச்சு கிளம்புறேன்னு சொல்லி இவனும் கிளம்பிட்டான். அடுத்து இங்கே போய் பார்த்தா நீ வந்துட்டியா வா வா அப்படின்னு சொல்லிட்டு டே தான் முன்னாடி வரான். எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்துன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் தலையில கை வைக்க, ஹலோ எதுக்கு தொடுறீங்க, நான் என்ன டாகா அப்படின்னு சொல்ல, ஏண்டா உன்னை டச் பண்ண கூட கூடாதாடானா அப்படிங்கிற மாதிரி டே கேட்குறான். கண்டிப்பாக என்னை ஃப்ளட் பண்ண ஒத்துக்கவே மாட்டியா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் எனக்கு இது பிடிக்கலன்னு, தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்னடா இப்படியே பேசிகிட்டு இருக்கேன்னு அப்படியே பார்த்துட்டே இருக்க, ஓ நார்த் டே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பான் அங்கே வரா. ஆ ஆ பான் வந்தாச்சு, கண்டிப்பாக ஒரு நாள் எனக்கு சான்ஸ் கிடைக்கும் பாருன்னு அவன் தோளில் கை வச்சு அப்படியே ஒரு மாதிரி டே பேசுகிறான். இதை கேட்கும்போது டென்ஷனாக இருக்குது நார்த்துக்கு. சொல்லிட்டு எனக்கு ஒர்க் இருக்குன்னு அந்த பக்கம் போக பான் கேட்குறா, என்னாச்சு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நார்த்துக்கிட்ட கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் போகிறேன் எனக்கு ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே அவன் அந்த பக்கம் போகிறான். நான் ஒரு மாதிரி கவலையாக இருக்காங்கிறது பானுக்கு புரியுது. பான் அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் இங்கே போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க நார்த்துக்கு ஜோஹன் கிட்டேருந்து மெசேஜ் வருது, நீ எங்கே இருக்கன்னு. ஐயோ பதில் எப்படிடா சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் புரியல, யோசிச்சுக்கிட்டே இருக்கான் ஆன்சர் பண்ணலாமா வேணாமான்னு. ஜா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும்னு கேட்டா ஹாப்பியா அப்படின்னு சொல்லி டெருக்கு அனுப்புகிற மெசேஜிங் அனுப்பியிருப்பான்ல, அதை கேட்டு என்னாச்சு ஒழுங்காக சொல்லு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஜோஹன் அதை பற்றி கேட்க எக்ஸ்பிளைன் பண்ணுன்னு சொல்ல, அது அதை வந்து நீ எக்ஸ்பிளைன் பண்ணுவியா இல்லை உன் வாயை திறந்து நான் தான் வார்த்தைகளாக வாங்கணுமா அப்படின்னு சொல்ல, நான் சொல்கிறேன் அவன் என்னோட எக்ஸ் அப்படிங்கிற மாதிரி நார்த் ரிப்ளை பண்ணுறான். அதுக்குள்ளே ஃபோன் வர, சரி உன் எக்ஸை பற்றி சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் கேட்குறான். அது அது வந்து அவன் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டா, நான் ஆல்ரெடி ரிஜெக்ட் பண்ணிட்டேன், உனக்கு பிரச்சனை பண்ணாலே அந்த பொண்ணு தானே, வேற என்ன சொன்னா அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் கேட்க, அது வந்து வேற ஒன்றும் இல்லை, அவளோட பாய் ஃப்ரெண்டோட பிரேக்கப் பண்ணிட்டாலாம், ஸோ அதனால என் கூட மறுபடியும் திரும்ப வரேன்னு சொன்னான், நான் வேணான்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்கிறான். அதான் என்கிட்ட சொல்லிட்டே முன்னாடி, மறுபடியும் எதுக்கு அதே சொல்கிற, வேற என்ன சொன்னான் அப்படிங்கிற மாதிரி கேட்க, வேற வேற எதுவும் சொல்லலையே, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். கேட்டுட்டு வேற ஏதாவது இருக்கான்னு திரும்ப கேட்குறான். இல்லை அது டெம்பை பற்றி உங்ககிட்ட கேட்கணும், அன்றைக்கி என்கிட்ட சண்டை போட்டான்ல அவன் இந்த காலேஜ் விட்டு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி போயிட்டானா, ஜா என்கிட்ட சொன்னான், யார் பண்ணாங்கன்னு தெரியல, ஒரு வேளை நீங்கள் இல்லைன்னா டைகர் தான் இது பண்ணியிருக்கணும், நான் டைகர்கிட்ட கேட்டேன் அவன் இதை பற்றி என்கிட்ட எதுவும் சொல்லலை, ஸோ அதனால அப்படின்னு சொல்ல, ஆல்ரெடி வேறு எல்லாத்தையும் சொல்லியாச்சுல்ல, ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்ல, அவன் என்கிட்ட சொன்னான் நீங்கள் அப்படின்னு சொல்ல டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டான். அடுத்தது எதுவுமே பேச விடல. அடப்பாவி என்னடா எதுவுமே சொல்லலை, அவன் பாட்டுக்கு ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டானேங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்கு நார்த்துக்கு. அதுக்குள்ளே டைகர் கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வருது, சும்மா இருக்காம நாவு பையன் தூங்க அதை ஃபோட்டோ எடுத்து எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்லடா, எவ்வளோ அழகாக இருக்கான்லடான்னு சொல்லி வெறுப்பேற்றுற மாதிரி நார்த்துக்கு ஃபோட்டோவை அனுப்பிட்டே இருக்கான் டைகர். அதை பார்க்கும்போது நார்த்துக்கு செம கடுப்பாக இருக்குது. ஏய் சொல்லுடா எப்படி இருக்குது, அவன் பேச பார்த்தியா அப்படின்னு சொல்ல, எதுக்குடா இந்த மாதிரி பிளர்ரியான ஒரு இமேஜ் அனுப்புகிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, க்யூட்டாக இருந்தான்டா உன்கிட்ட காட்டணும்னு தோணுச்சு அவனோட க்யூட்னஸை, அதனால தான் அனுப்புனேன் அப்படிங்கிற மாதிரி டைகர் ஓவராக தான் பேசுகிறான். நீ எனக்கு டெக்ஸ்ட் பண்ணதும் நல்லதான், நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்குறான். என்னடா எனக்கு இங்கே ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு பையன் இருக்கான், அவன் எனக்கு பார்க்கும்போது அன்கம்ஃபர்டபுளாக இருக்கான், அவன் என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறான், ஆல்ரெடி ரிஜெக்ட் பண்ணிட்டேன், சரி அவன்கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணு, அவன் என்னை டச் பண்ணி பேசுகிறான், அதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்னு நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன், மறுபடியும் அவன் அப்படியே பண்ணுறான், நான் என்னடா பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்குறான். அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியாமல் நீ அதை ஃப்ரீயாக விட்டுரு, ஜோஹன் கிட்டே வேணா சொல்லுன்னு சொல்ல, ஜோஹன் கிட்டேயாங்கிற மாதிரி கடுப்பாக இருக்க நார்த்துக்கு. ஏன்டா லூசு மாதிரி பேசுகிற அப்படின்னு அவன் சொல்ல, ஏய் வேற என்னடா பண்ண முடியும், உன்னால் எதுவும் பண்ண முடியாது, ஜோஹன் கிட்டே இதை பற்றி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சும்மா இல்லாமல் மறுபடியும் ஒரு ஃபோட்டோ எடுத்து இங்கே பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சென்ட் பண்ணுறான். அவனுக்கு அவன் பிரச்சனை, இவனுக்கு இவன் பிரச்சனை, கடுப்பாக இருக்க நார்த்துக்கு. என்னடா இவன் காமெடி பண்ணுறான்னு சொல்ல, நார்த் நீ கொஞ்சம் வரியா, இங்கே ஒர்க் அதிகமாக இருக்குன்னு சொல்ல, இதோ வந்துட்டேன்னு சொல்லி அப்படியே அந்த டைப் பண்ணிட்டு இருந்த மெசேஜ் அப்படியே கீழே வச்சுட்டு ஃபோனை அப்படியே மறந்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அது ஸோ அப்புறம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பலான்னு சொல்லி பார்க்கும்போது தான் ஃபோன் அங்கே காணும். ஐயோ ஃபோனை எங்கே வச்சேன்னு சொல்லி லாஸ்ட் எபிசோடோட எண்டிங்கில் நம்ம பார்த்தாலும் ஒரு சீனு, அந்த லென்த்தியான சீனை தான் இங்கே அப்படியே அட்டாச் பண்ணி விட்டுட்டாங்க. அவனும் ஃபோனை தேடிட்டே இருக்கான், ஃபோன் கிடைக்கவே இல்லை. அச்சோ ஃபோனை எங்கேயோ மறந்துட்டேன் போல இருக்குது, எங்கே இருக்கு என் ஃபோனு, எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு சொல்லி அப்படியே சுற்றி சுற்றி தேடிட்டே இருக்கான். சுத்தமாக அந்த ரூமில் காணும். சரி வெளியே எங்கேயாவது இருக்கான்னு பார்க்கலான்னு அந்த கேஷ் கவுண்டர் கிட்டே இருக்கா, அப்புறம் கவுச் கடியில் எதுவும் கிடக்குதான்னு சொல்லி ஒரு ஒரு இடமா அப்படியே தேடிட்டே இருக்க டே கரெக்டாக இவன் முன்னாடி வரான். எங்கடா என்னடா தேடிட்டு இருக்க, ஃபோனை தானே பார்க்குற அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்க, ஹா நல்ல வேளை உங்ககிட்ட தான் இருக்கா கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கலான்னு போக, அதுவா உன்னோட பொருளை நான் பத்திரமா வச்சுருக்கேன், உன்னால் இதை பார்க்க முடியலையேன்னு சொல்ல, இல்லை நான் தெரியாமல் மிஸ் பண்ணிட்டேன், சரி ஓகே thank you கொடுங்கன்னு சொல்லி ஃபோனை கேட்க, நான் உன்கிட்ட கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி ஃபோனை கையில் வச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்கான். இங்கே பாருங்க நான் வீட்டுக்கு போகணும், டைம் ஆச்சு, என் ஃபோனை கொடுங்க. இந்தா வேணும்னு வச்சுக்கோன்னு சொல்லி அவனை வேணும்னு வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கான். ப்ளீஸ் உங்ககிட்ட விளையாட எனக்கு டைம் இல்லை, நான் விளையாடுறேன்னு யார்டா சொன்னா, நான் விளையாடவெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அவனை கவுச்சில் தள்ளிட்டு அப்படியே பக்கத்தில் போக, ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன் எனக்கு இது வேணான்னு, ப்ளீஸ் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து தான் பாருங்கிற மாதிரி அவன்கிட்ட கிஸ் பண்ணுற மாதிரி கிட்ட போக, டென்ஷன் ஆகுது நார்த்துக்கு. அவனை எட்டி ஒரு உத விட்டுட்டு அப்படியே அந்த பக்கம் போக, நீங்கிட்ட விளையாடலான்னு பார்க்குறியா, நான் விட மாட்டேன்னு சொல்லி மறுபடியும் அவனை ஹக் பண்ண ட்ரை பண்ணுறான், கிஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். சுத்தமாக நார்த்துக்கு அது பிடிக்கவே இல்லை. அவன் முகரையிலே ஒரு குத்து குத்திட்டு ஃபோனை பிடுங்கிட்டு அப்படியே குடு குடு குடுன்னு வெளியே ஓடி போகிறான். வெளியே வந்து பார்த்தா இங்கே ரெண்டு பேர் காவலுக்கு வேற நிற்க வச்சிருக்கானா அந்த டே பையன். புடிண்டா அவனை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் பிடிக்க சொல்லிட்டு, நீ என்னை பற்றி என்ன நினச்ச, அவ்வளோ ஈஸியாக உன்னை விட்டுருவேன்னு நினைக்கிறியா, ம் உனக்கு பயமாக இருக்கா என்னை பார்த்தா அப்படின்னு சொல்லி கன்னத்தில் ஒரு தட்டு தட்டி, நீ பார்க்கறதுக்கு ரொம்ப கூலாக இருக்கடா, நானும் அப்படி தான் இருப்பேன், ஆனால் உன்னை பார்த்தா அவ்வளோ ஈஸியாக விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவனை வயிற்றுலேயே ஒரு குத்து குத்த சுத்தமாக நார்த்துனால முடியல. அப்படியே ஒரு குத்துக்கே சார் அப்படியே சாஞ்சிட்டாரு. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஈஸியாலாம் உனக்கு கிடைக்க முடியாது போல இருக்கு, ஃபிசிக்கலாக உன் கூட இருந்தால் தான் நடக்கும் போல இருக்கு, ஏய் என்ன பேசுகிற விடு என்ன அப்படிங்கிற மாதிரி நார்த் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்க. நான் என்னடா பண்ணேன், ஒன்றுமே பண்ணலை, இனிமே தான் பண்ணணும், உன்னை எனக்கு சொந்தமாக கேட்கலான்னு நினைக்கிறேன், ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் ஈஸியாயிரும்ல அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வயிற்றுல ஒரு குத்து குத்த நார்த்துக்கு அப்படியே சுத்தமாக முடியல. அப்படியே சார் கீழே உட்காந்துட்டாரு. இவனுக்கு ரெண்டு பேரும் சரி ஓகேன்னு கொஞ்சம் தள்ளி நிற்க, ஆல்ரெடி உன்கிட்ட ஆர்கியூ பண்ணியாச்சு, இதுக்கு மேலே என்னால் எதுவும் முடியாது, சரி எனக்கு தேவையானதை எடுத்துக்கலான்னு சொல்லி பக்கத்தில் போக ரெண்டு பேர் கன்னோட வந்து அப்படியே அங்கே நிற்கிறாங்க. தள்ளுங்கடா தள்ளுங்கடான்னு சொல்லி கன்னோட நிற்க, திரும்ப இல்லைங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் மூணு பேரும் திரும்பி அப்படியே கையை தூக்கிட்டு நிற்க ஸ்டைலாக நம்ம ஜோகன் அப்படியே க்யூட்டாக நடந்து வரான். ஜோகன் அப்படியே நார்த்து பக்கத்தில் வந்து உட்கார அப்படியே நார்த்தை பார்த்தனையும் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு ஜோகனுக்கு. ஜோகன் அங்கே வருவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. பி ஜோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நார்த்து குனிஞ்சான், நிமிர்ந்து கூட பார்க்கல. இங்கே பாருங்க இவனெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்கன்னு பாடி கார்ட்ஸ்கிட்ட சொல்லிட்டு நார்த்தை மட்டும் எந்திரடா அப்படின்னு சொல்லி மெல்ல மெல்ல தூக்க ட்ரை பண்ண, நார்த்து வேணாம் ஜோ நானே எந்திரிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்ல அதை கேட்டோடனே டென்ஷன் ஆயிடுச்சு. ஆல்ரெடி இங்கே ஒர்க் பண்ணாதன்னு நான் உன்கிட்ட சொன்னேன், நீ கேட்கவே இல்லைன்னு சொல்ல, விடுங்க நானே எந்திரிக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, நார்த் அட்லீஸ்ட் என்கிட்டயாவது பிடிவாதமாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி க்யூட்டாக ஒரு வேர்டு சொல்லிட்டு அப்படியே ட்ரை பண்ணி நம்ம நார்த்தை சார் தூக்கிட்டு அப்படியே மெல்ல மெல்ல வந்தாச்சு. வெளியே வந்து காரில் அப்படியே உட்கார வச்சு காரு ஜொயின்னு பறந்து அப்படியே நார்த்தை கூட்டிட்டு நம்ம ஜோகனோட வீட்டுக்கு வந்தாச்சு. எவ்வளோ க்யூட்டாக இருக்கான் ஜோகன், பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பெட்டில் படுக்க வச்சுட்டு அப்படியே பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் ஆன்ட்டி டா கையில் ஒரு பவுலில் தண்ணியோட வராங்க. வந்த உடனே நார்த்து படுத்துருக்கிறத பார்த்துட்டு, ஆ ஜோகன் நீங்கள் வேணால் ரெஸ்ட் எடுங்க மிஸ்டர் ஜோகன், நீங்கள் ரொம்ப டயர்டாக இருப்பீங்கன்னு எனக்கு தோணுது, நான் வேணால் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே ஒரு செகண்ட் ஜோகன் நார்த்தை பார்த்துட்டே இருக்கான். ஸோ ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் டவல் பாத் சீனி இல்லாத ஒரு தாய் சீரிஸ் இருக்க முடியாது, கண்டிப்பாக எப்படி வரும்ல அதே மாதிரி அப்படியே லைட்டாக அந்த டவல் வச்சு தொடச்சி தொடச்சி அவனை பார்த்துட்டு அவன் தலையில் இருக்க முடியலாம் அப்படியே லைட்டாக தடவி கொடுத்துட்டு ஒரு செகண்ட் ஜோஹன் நார்த்தை பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கான். இப்படியே போயிட்டுருக்க மூமெண்ட்டு திடீர்னு பார்த்தா காலையில் விடிஞ்சிருச்சு. அங்கே பார்த்தா ஜோஹனை காணும், நார்த்து மட்டும்தான் இருக்கான். உடனே ஆன்ட்டி கேட்குறாங்க, நீ எந்திரிச்சிட்டியா, இப்போ எப்படி ஃபீல் பண்ணுற, இன்னும் உனக்கு வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்க அப்போ தான் அவனுக்கு புரியுது அவன் இங்கே இருக்கான்னு.
இல்லை எனக்கு எதுவும் வலிக்கல. அப்புறம் பி ஜோஹன் எங்கே அப்படின்னு சொல்ல, ஜோஹன் இப்போ தான் போனார் அப்படின்னு சொல்கிறாங்க ஆன்ட்டி. நீ எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் அவங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்படியாங்கிற மாதிரி அமைதியாக இருக்க, நைட்டு ஃபுல்லாக உன் கூடயே தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஆன்ட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஷாக் ஆயிடுச்சு நார்த்துக்கு. என் கூடயே நைட்டு ஃபுல்லாக இருந்தாங்க? ஆமாம், நைட்டு ஃபுல்லாக உன்னை பார்த்துட்டு இங்கேயே தான் இருந்தாங்க, நான் கூட பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், வேணான்னு சொல்லிட்டு அவங்களே உன்னை ஃபுல்லாக டேக் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்கன்னு ஆன்ட்டி சொல்ல, அதை கேட்கும்போது நார்த்துக்கு ஒரு மாதிரி இருக்குது. வேறு ஏதாவது சொன்னாங்களா? இல்லையே, வேறு எதுவும் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆன்ட்டி அப்படி பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இல்லை, ஒரு மாதிரி தான் இருந்தது. இதுக்கு முன்னாடி இவ்வளோ கோவமாக நான் ஜோஹனை பார்த்ததே கிடையாது. அவங்க எப்பயுமே ஒரு மாதிரி இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ டென்ஷனாக கோவமாக இன்றைக்கி தான் நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஆன்ட்டி சொல்ல, அதை கேட்டுனே அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது நார்த்துக்கு. உண்மையாவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவன் அப்படியே ஷாக்காக உட்காந்துருக்கான். ஆமாம், அவர் இங்கேருந்து போயிட்டாரு, உன்னை பார்க்கக்கூடாதுன்னு போயிட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டுட்டு இன்னும் டென்ஷனாக இருக்குது. உன்னை பார்த்தா கண்டிப்பாக அவருக்கு கோவம் வரும், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கவலையாகவும் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆன்ட்டி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. உங்களுக்காக ஃபுட்டு ரெடி பண்ண சொன்னாங்க, நான் போய் ரெடி பண்ணிட்டு வரேன். அதுக்கப்புறம் இங்கே மெடிசன் வச்சுருக்கேன், நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த டேப்லெட் போட்டுக்கிறது நல்லது, இங்கே வைக்கிறேன், மறக்காமல் எடுத்துருங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பாடு ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆன்ட்டி வேகமாக அந்த பக்கம் போக, சரி ஓகேன்னு சொல்லி நார்த் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கான். அவனுக்கு ஒரு மாதிரி கவலையாகவும் இருக்குது. ஜோஹன் இவனுக்காக பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செய்கிறான்ல, அதை பற்றி ஒரு செகண்ட் யோசிச்சிட்டே. அப்புறம் டெரு கிட்ட பேசினது எல்லாமே கண்ணு முன்னாடி வருது. ஏண்டா எனக்கே தெரியல, உண்மையாக சொல்லு, உனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கா இல்லையா? எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா நான் அவ்வளோ யோசிக்கிற பர்சன்லாம் கிடையாது, டைரெக்டாக அதை ஷோ பண்ணிடுவேன், ஸோ அதை வெளியே சொல்லிடுவேன்டா அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்லியிருப்பான். எனக்கு என்னமோ உனக்கு ஜோகனை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தோணுதுன்னு சொல்லி டெரு சொன்னது எல்லாமே அப்படியே கண்ணு முன்னாடி வர ஒரு செகண்ட் கையில் அந்த டேப்லெட்டை எடுத்து பார்த்துட்டு அமைதியாக திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் வேக வேகமாக டக்கு டக்கு டக்குன்னு கீழே இறங்கி வர அங்கே நிற்கிற ஆன்ட்டி, என்னாச்சு உனக்கு சாப்பாடு எதுவும் வேணுமா, ஒரு நிமிஷம் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை, நான் ஜோஹனை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்படிலாம் போய் ஜோஹனை பார்க்க முடியாது, அவங்க கோமா வேற இருக்காங்க, ஸோ இப்போதைக்கு பார்க்காம இருக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுதுன்னு ஆன்ட்டி சொல்கிறாங்க. இல்லை நான் கண்டிப்பாக பார்க்கணும்னு நினைக்கிறேன் ப்ளீஸ்னு சொல்ல, அவங்க கோவப்படுவாங்களே, அவங்க கோவமாக நான் பார்த்ததே கிடையாது, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஆன்ட்டி எவ்வளவோ சொல்கிறாங்க. பட் நம்ம நார்த்து பையன் அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, நான் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக பேசியே ஆகணும் ப்ளீஸ் ஆன்ட்டிங்கிற மாதிரி ஆன்ட்டி கிட்ட கெஞ்சி ப கேட்க, சரி ஓகேன்னு சொல்லி ஆன்ட்டியும் கூட்டிகிட்டு போய் அவன் ரூமை காட்ட கதவை தட்டிகிட்டே நிற்கிறான். மிஸ்டர் ஜோகன் ப்ளீஸ், நான் உங்ககிட்ட பேசணும், நீங்கள் இங்கே தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்ல, ஆன்ட்டிடா சொல்லுங்கள் ஜோகன், உடனே அவனை இங்கேருந்து போக சொல்லுங்கள், அவன் ரூமுக்கு போக சொல்லுங்கங்கிற மாதிரி சொல்ல, போயிடலாமா வா அப்படிங்கிற மாதிரி நார்த்தை கூப்பிட்றாங்க ஆண்டி. ப்ளீஸ் ஒரு நிமிஷம் இருங்க ஜோகன், ப்ளீஸ் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ப்ளீஸ் I'm sorry, நீங்கள் என் மேலே கோமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் பேசியே ஆகணும், ப்ளீஸ் நான் சொல்கிறத கொஞ்சமாவது கேளுங்கன்னு சொல்லி கதவை தட்டிகிட்டே அப்படியே நார்த் அங்கேயே நிற்க டோர் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே ஜோகன் வரான். ஒரு செகண்ட் ஜோகன் அப்படியே நார்த்தை பார்க்க ஆன்ட்டிக்கே ஷாக்காக இருக்குது. ஜோகன் அப்படியே நார்த்தோட கையை பிடிச்சி தர தரன்னு உள்ளே இழுத்துட்டு டோரை லாக் பண்ணிவிட்டு அவனை அப்படியே கூட்டிகிட்டு போய் அங்கே நிற்க வச்சுட்டு, இப்போ என்ன உனக்கு தெரியும்ல நான் உன் மேலே கோமா இருக்கேன்னு தெரியுதுல்ல அப்படின்னு சொல்லி ஜோகன் அப்படியே டென்ஷனாக கத்திட்டே இருக்க, ம் எனக்கு தெரியும் நீங்கள் என் மேலே கோமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். சாரி நீங்கள் சொன்னதை நான் கேட்கல, அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சை மீறி நான் பண்ணது தப்பு தான், ரொம்ப thanks, நீங்கள் மட்டும் நேற்று வரலன்னா கண்டிப்பாக அப்படின்னு சொல்ல அதை கேட்கக்கூட விரும்பல நம்ம ஜோகன். அப்படியே மூஞ்சிலாம் அந்த பக்கம் திரும்பிக்க, I'm sorry நீங்கள் எதுக்காக என்கிட்ட இவ்வளோ நல்லபடியாக நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அமைதியாக நிற்கிறான் நார்த்து. ஏன்னா எனக்கு ஒன்றை பிடிச்சிருக்கு, I like you அப்படின்னு சொல்லி ஜோகன் சொல்ல நார்த் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அமைதியாக ஒரு செகண்ட் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, இப்போ நான் உனக்கு கிஸ் பண்ண போகிறேன், உனக்கு பிடிக்கலன்னா அது நீ ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜோகன் அப்படியே அவன் கிட்ட போக ஒரு செகண்ட் நார்த்து என்ன ரியாக்ட் பண்ணுறதுன்னு புரியாத மாதிரி கண்ணை மட்டும் மூடிட்டு அப்படியே அமைதியாக இருக்கான். பட் சார் ஸ்டாப்பெல்லாம் பண்ணுற அந்த மூடில் இல்லை போல், லைட்டாக அவனை கண்ணை திறந்து வேற பார்த்துக்கிறான், என்னடா பண்ணுறேன் நானே பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க ஒரு செகண்ட் ஜோகன் அவனை அப்படியே பார்த்துட்டே இருந்தான். நான் கூட சரி வேணான்னு அந்த பக்கம் போயிடுவான்னு நினச்சேன், பட் போகாமல் நான் உனக்கு கிஸ் பண்ணவா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட பர்மிஷனை கேட்க இவனும் சரி பண்ணிக்கேங்கிற மாதிரி ஓகே சொன்ன மாதிரி அமைதியாக இருக்க மௌனம் சம்மதம்னு நினச்சி அப்படியே ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த க்யூட்டான கிஸ்ஸு லென்த்தியாக அப்படியே போயிட்டுருக்க ஃபஸ்ட்டு பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டு இன்னும் சொல்கிறேன், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, செம்ம க்யூட்டான மூமெண்ட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணிவிடுவேன். Thank you.